ஓ, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு தேதி வந்து 6/7/2025. இந்த பதிவு முதலாவது இது அருச்சுனா சம்பந்தப்பட்ட பதிவும், மற்றது எங்களோட இளைஞர் ஐயா என்னத்துக்காண்டி இந்த அரசியலுக்குள்ளே வரணுமன்றதுக்கும், ஏன் எங்களோட அருச்சுனா நாங்கள் இப்போ அவரை மதிக்கிறோம், நல்லா மதிக்கிறோம். அருச்சுனா ஏன் இந்த அரசியலுக்குள்ளே வரக்கூடாதுன்றதுக்கும் அந்த பதிவு தான் இந்த பதிவு. நாங்கள் அரசியலை தெளிவாக தெரிஞ்சு நாங்கள் அதை பற்றி கதைக்கிறோம். அதுக்கு முதல்ல அர்ஜுனாக்கான ஒரு பதிவுக்கு, அர்ஜுனான்ற பதிவு ஒன்று, அதாவது வந்து இன்றைக்கு வந்து 5/7/2025 ஒரு பதிவு இரவு விட்டிருக்கிறார். அந்த பதிவுக்கான பதிலை சொல்லிக்கொண்டு அதுக்கான மிச்ச காரணங்களை நான் தெளிவாக சொல்கிறேன். முதலாவது அர்ஜுனா, நீர் வந்து இன்றைக்கு ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறீர் வந்து, அதாவது வந்து புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற டிக்டாக் 3 டிக்டாக் தளங்களும் உமக்கு எதிராக இருந்து கதைக்குது என்று சொல்லி, உமக்கு எதிரான டிக்டாக் தளங்களாக இருக்குது, மற்ற அரசியல்வாதிகளுக்கு இருக்கணுமோ, சுமந்திரனுக்கு இருக்குதோ, அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்குற எனக்காண்டி தான் அவைகள் சேர்ந்து செயல்படணும் என்று மக்களுக்கு சொல்லி ஒரு உமக்கான ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்த இருக்கிறீர். ஓகே, ஆனால் அந்த மக்களுக்கும் நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடமை இருக்கிறோம். இந்த 3 டிக்டாக்குகளும் என்னத்துக்காக வந்தது, ஏன் உம்மோட எதிர்த்து என்றக்குரிய விடயம் என்னென்னு சொன்னால், முதலாவது வன்னிமைந்தன் டிக்டாக்கில் நீர் இது உமா இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினது வன்னிமைந்தன் டிக்டாக் வந்து, அந்த வன்னிமைந்தன் டிக்டாக்கில் நீர் இருந்து கொண்டு உமாக்காண்டி தேர்தலுக்காண்டி சுமார் 75 லட்சத்துக்கு கிட்ட இலங்கை மணிக்கு இலங்கை ரூபாய்க்கு 75 லட்சத்துக்கு கிட்ட உமாக்கு கணக்கு அனுப்பப்பட்டது, காசு அனுப்பப்பட்டது. நீர் அதுக்காக கணக்கும் சொல்லல, அந்த காசு அனுப்பினாக்களுக்கு நன்றியும் சொல்லல. நீராத்தான் அதை பகைச்சு கொண்டு அவங்கள தூட்ட வலிக்கிட அவங்க உம்மை போட்டு கிளி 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 என்று கிழிக்க. அப்போ நாங்கள் உம்மில் இருக்கிற பாசத்தில் வந்து நான் ஒரு டிக்டாக்கை தொடங்கினேன். அவர் கிழிக்க வலிக்கிட்டு முடிய நான் ஒரு டிக்டாக்கை தொடங்கினேன் உம்மை வந்து நிரூபிக்கிறக்காண்டி. அப்போ நான் 7 மாதமாக நான் மிக கஷ்டப்பட்டு பட்டு பட்டு உமக்காண்டி நான் எல்லாம் நிரூபித்தேன். நீர் நல்லவன் நல்லவன் என்று நிரூபித்தேன். நான் நிரூபித்து கொண்டு கடைசியாக உமக்காக நான் 10 லட்சம் ரூபா காசு என்ற குழுவால் சேர்த்து உமக்கு காசும் தந்தேன். நான் நீர் எங்கள்கிட்டையும் 10 லட்சத்தை வேண்டிக் கொண்டு நீர் என்ன விட்டையும், அதாவது எங்களோட டிக்டாக் தளத்திலையும் விட்டு நீர் தான் பிரிஞ்சு கொண்ட நீர். நான் உமக்கு சொன்னது வந்து ஒரு குழு ஒன்று அமையுங்கோ, உங்களுக்கான ஒரு நிர்வாகம் அமையுங்கோ, உங்களுக்கான ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை துறவுங்கோ, ஏண்டா மாகாண சபைக்கு நீங்கள் தேர்தல் முதலமைச்சர் தேர்தலில் நிற்கிறேன்னா உங்களுக்கான பலமான கட்டமைப்பு வேணுமெண்டு. அதுக்கு தான் 4 கால் நாய் நீ சொல்லி இல்லை நான் என்னென்று கேட்குறது அது இது என்று சொல்லி என்ன போட்டு கிளியாத கிளியண்டு இல்லை சைக்கிள்காரன்ட்ட காசு வேண்டினா வேறு அங்கே செழியன் ஐயான்ற சொந்தக்காரனுண்டு எல்லாம் எனக்கு போடாத பழி சொல்லுகள் எல்லாம் பிரான்ஸில் காசு கேட்க சொல்லிட்டேன் எல்லாம் இப்படி போட்டு யோசிச்சு பாரு. உமக்கு நாங்கள் உதவி செய்து 8 மாதமாக நாங்கள் கடையில் வேலை செய்து செய்து உமக்கு உதவி செய்தால் நீர் போட்டு எங்களை போட்டு ஒரு பொய் பொய்யான ஒரு குற்றச்சாட்டெல்லாம் போட்டு எங்களை போட்டு கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி நீர் என்று சொன்னால் இதுக்கு பிறகு ஐயா ஐயான்னு சொல்லலாம். எல்லாருக்கும் தானே தெரியும் நீர் நாயண்டிக்கு பேர் துரோகி என்று சொல்லி ஒத்தனை கேள்வி பதில் எல்லாம் உமக்கு சொல்லி போட்டு அப்போ என்னென்னு உமக்கு எதிராக நாங்கள் ஆதரவாக கதைக்கிறது. இப்போ கூட நான் தெரியுமா உம்மை வந்து ஒரு தனிப்பட்ட உம்முடைய பிரச்சனை ஒன்றையும் நான் கதைக்கே இல்லை, ஒரு நாள் கூட கதைக்கிறேன் இல்லை. இப்போவும் நீர் கட்சிகள் செய்யணும், மற்ற நீர் விடுற பிள்ளைகளை நான் சுட்டி காட்டுறேன்.
இப்போ எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னு சொன்னால், நீர் இப்படி என்னோட இருந்து பிரச்சனைப்பட்டு எங்களை தள்ளி வச்ச ஒரு காரணத்தால் எங்களுக்கு வந்து இப்போ வெளியால் இருந்து உம்மோட இருந்து கேட்க வேண்டிய கேள்விகளை எங்களால் கேட்க இல்லாமல் இருந்தது. ஏன்னாண்டா உம்மோட இருந்த நட்பு காரணமாக இப்போ வந்து என்னால் கேள்விகளை கேட்க முடியுது. இப்போ நான் உம்மோடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் ஒன்றிலே நான் கதைக்கிறேன் இல்லை. அப்போ நீர் எங்களில் வந்து நீர் பிரிஞ்சு கொண்டீர். திருப்பி 39 லட்சம் ரூபா காசு வந்து அவர்கிட்ட வேண்டினீர், மற்ற டிக்டாக்கில் தமிழ் பாக்ஸில் வேண்டினீர். வேண்டி போட்டு அவங்களையும் போட்டு கிள்ளி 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 என்று எல்லாம் கிழிச்சு அவமானப்படுத்தி நீராகத்தான் பகைச்சு கொண்டு வெளியால் போனீர். போனால் இப்போ உண்மை என்னென்று எல்லாரும் பேர்ந்து போட்டுறது. நீர் மனிதனாக மதிச்சு காய்ச்சா சரி, நாயே பேயே குரங்கு என்று சொன்னால் ஆரப்போ உங்களை வந்து இப்படி மதிப்பீனம்? ஆர் அப்போ சார் செயல்படுத்துவீனம்? உங்களை உம்மை வச்சு யார் வச்சு நான் உமக்கு பின்னால் அனுப்பினோம்? இப்போ இவ்வளோ நீர் பேச மற்றவன் கேட்டு கொண்டு இருப்பான். உமக்கு தான் வாய் இருக்கு. நான் கூட உமக்கு வந்து இப்போ நீர் நானும் தான் கதைக்கிறேன். என்னை விட நீர் 10 வயது சின்ன படிக்கணுன்றபடியே. ஆனால் வேறு யாருக்கு மட்டும் சொல்லியிருந்தால் இப்படி நீர் கிழிச்சா கிழிக்கி நான் மரியாதை இல்லாமல் தான் கிழிப்பேன். நீர் ஒருத்தருடைய மரியாதைன்றது உமக்கும் மரியாதைக்கும் சுத்த சூனியம். நீர் வந்து உண்மையில் இன்றைக்கு இந்த இலங்கையிலே வந்து ஒரு நல்ல ஒரு தமிழ் எம்பியாக இருக்க வேண்டிய ஒரு ஆள். ஆனால் உம்முடைய வாயாலையும் ஆக்களில் போடுற பழியாலே உமக்கு ஒரு ஆளை பிடிக்காட்டிக்கு உடனடியாக தூக்கி பழியால் தூக்கி போடுறாரு அர்ஜுனா. இது எந்த வகையில் நான் இப்படி நீர் அதை வந்து மற்ற எம்பி மேலே பாரும் வந்து ஆருக்காவது அவங்கள போட்டெல்லாம் நாங்கள் கிள்ளி கிள்ளி என்று எல்லாம் போட்டு கிள்ளிச்சு தொங்க போட்டோம். ஒரு நாள் திருப்பி எங்களுக்கு ஒரு கதை ஆச்சானா இல்லையே. நீரே எங்களுக்கு எதிராக ஒவ்வொரு தனிப்பட்ட நபர் தாக்குதல்களை செய்து கொண்டிருக்கிறீர். யாருக்கு நீர் சாபம் போடையில், நீர் யாருக்கு வந்து துரோகி பட்டம் கட்டையில், இப்படி எல்லாம் செய்து அரசியல் நடத்துகிற இல்லையா? வந்து சரி, அரசியல் என்று சொன்னால் அதாவது வந்து நான் சீரியஸாக நான் சொல்கிறேன் வந்து இப்போவும் நீர் ஏன் இதில் நிற்க தகுதி இல்லைன்றதுக்கான காரணத்தை நான் சொல்கிறேன். அதுக்கு முதல் நீர் வந்து தனி மனித தாக்குதல்களை நிப்பாட்டும் வந்து நீர் வந்து போடாத எல்லாருலேயும் பாழி அங்கே மாது விழாக்கண்டா மாது விழாக்கு உமாக்கு ஆர் துண்ணியம், அதாவது ஆர் வந்து உமாக்கு பின்னால் என்றாலும் அவ்வளோ பேரையும் வந்து இழிவான செயல்கள் எல்லாம் பேசினீர். மற்றது உமக்கு தெரியும், ஒரு பொம்பளைகளின் ஃபோட்டோவை டிக்டாக்கில் வந்து பப்ளிக்கில் போட்டாலே அதெல்லாம் போட்டு எல்லாம் அவமானப்படுத்துவாங்களேன்னு சொல்லி அப்படி தெரிஞ்சு நீர் ஒரு பொம்பளைன்ற ஃபோட்டோவை கூடிய அந்த புருஷன் கொஞ்சம் இருக்கிற நான் பேரை சொல்லல, ஃபோட்டோவை போட்டு அவமானப்படுத்தினீர். அப்போ இப்படியெல்லாம் செய்கிறது நீர் தான். ஆக்களை ஒவ்வொரு நாளும் ஒரு இந்த இதில் வந்து யூடியூப்பில் வந்து பஃப்ரான்ற பேரில் வந்தோண்டு அவமானப்படுத்துறது. இன்றைக்கு கூட நீர் சொல்லாட்டிக்கு நான் இன்றைக்கு பேசாமல் நான் இதை பற்றி பேயாமல் இருந்தேன். நாங்கள் ஓகே அவன் பாய் ஒதுங்கிட்டா நாங்கள் எங்கிட்ட வாரத்தில் இருந்து கொண்டு போக மாட்டோம். ஆனால் நீர் இருக்க விடுறே இல்லை, மழை விட்டாலும் தூவானம் விடாதுன்ற மாதிரி நீர் வந்து என்னத்துக்கு தனி மனித தாக்குதலை செய்கிறீர். இது உமக்கான ஒரு பதிவும், ஆனால் உமக்கான மரியாதையாக தர ஒரு நல்ல ஒரு கடைசி ஒரு பதிவுமாக இருக்கும். வந்து தயவு செய்து எங்களை தேவையில்லாமல் இழுத்து எங்களோட பேரை பாவிச்சு செய்யாத. மேலண்டா இந்த 3 டிக்டாக் தளங்களும் தான் உம்மா இந்த உலகத்துக்கு காட்டி உமக்கான எல்லாத்தையும் கொண்டு வந்தது இந்த டிக்டாக் தளம் தான். உமக்கு கோடி கணக்கில் கணக்கு பார்த்தா 1 கோடியே 15-20 லட்சம் ரூபாய் இந்த டிக்டாக்கில் மாத்திரம்தான் உமக்கு கிடைச்சிருக்கு. ரைட். இப்போ இதே டிக்டாக்கை நீ தட்டி உதைக்கிறீர். அது வந்து ஒருதன் வந்து மேலே போய் முடிய எட்டி உதைக்கிறது தான் ஏறி வந்த ஏணியை. அதே மாதிரி நீர் செய்கிறது வந்து எங்களை தான் நீ வந்து தட்டி உதைக்கிறீர். மற்ற ஆட்களுக்கெல்லாம் ஒரு தரம் காசு சேர்க்கவும் இல்லை, மற்ற ஆட்களுக்கு ஒரு தரம் ஒரு ஹெல்ப் பண்ணவும் இல்லை, அவங்கள இழுக்கவும் இல்லை, கதைக்கவும் இல்லை. நீர் தான் இந்த எல்லார்ட்டையும் கடமைப்பட்ட நீர் பட்டு போட்டு தூக்கி எறிஞ்சார். ஒரு டிக்டாக்ல கூட நீர் பண்ண காசுக்கு நன்றி சொன்னதில்லை.
இதை விட நீர் 4000 பேர் நீர் சொல்லியிருக்கிறீர் வந்து 4000 பேரை நான் வாட்ஸ்அப்பில் வச்சுக்கிறேன், நான் சொன்னால் உடனடியாக எனக்கு காசு போடுவீங்க நான் வீடு கட்டுற கண்டு. அப்போ எங்கள்கிட்ட வேண்டினதை விட இந்த 4000 பேர்கிட்டையும் கூட பிரதேச சபை தேர்தலுக்கு கட்டாயம் நீர் வேண்டி இருப்பீர் காசு. அதிலெல்லாம் கணக்குகளும் இல்லை. இதெல்லாம் ஏன் நாங்கள் இதில் இப்போவே கொஞ்சம் இதன்றோம்னு சொன்னால், உமாக்கு இந்த காசுகள் எல்லாம் புலம்பெயர் தேசங்களில் எல்லாரும் கஷ்டப்பட்டு மிக மிக கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற இந்த பணங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு தனிநபர்கிட்ட போய் முடங்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ நீர் உம்முடைய நோக்கம் வந்து கடைசி நேரத்தில் தேர்தலுக்குள்ளே நிற்கிற மாதிரி நின்று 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 போட்டு கடைசியாக இளஞ்செழியன் ஐயா பற்றியும் நீர் சொல்லாத கூடாத வார்த்தைகள் ஒன்றும் இல்லை. அந்த ஆளை வந்து காசை போடு, பேங்கை போடு, மற்ற அந்த போலீஸ் எத்தனை நேரத்தில் எங்கே நின்று ஆள்றார் ஐயோ இதெல்லாம் சொன்னால் இந்த இதை முடிக்கல அது இந்த ஒளி நாடாவை. ஸோ அப்படியெல்லாம் அவமானப்படுத்துறீர். அப்படின்னா உம்முடைய நோக்கம் வந்து அதை வந்து நீரும் கடைசி நேரத்தில் வர விடாமல் நிற்க வராமல் எளியன் ஐயாவுக்கும் வந்து ஒரு பழியை போட்டு அவரையும் பெற விடாமல் செய்கிறதுக்கான ஒரு வேலை திட்டத்தை தான் அர்ச்சுனா நீர் செய்து கொண்டு இருக்கிறீர். செய்து கொண்டு கடைசியில் நீர் விட்டுட்டு போயிட்டீர். அப்போ நீர் விட்டுட்டு போனால் என்ன நடக்கும்? அதாவது என்பிபி வந்து எங்களோட தமிழ் போட்டுகள் எல்லாம் வந்து ரெண்டு மூண்டா சிதறி நிற்க என்பிபி தனிச்சு நின்று ஏன்னு சொன்னால் இன்றைக்கு வன்னி மாவட்டத்திலேயும் யாழ் மாவட்டத்திலேயும் என்பிபி வந்து ரெண்டாவது நிலையில இருக்குது. இப்போ தமிழரசு எங்களோட தமிழரசு கட்சியோ இல்லாட்டிக்கு சாய்க்கில்லையோ மற்றது சங்குலையோ இருக்கிற கோவத்தில் சனம் வந்து என்ன செய்யும்? அப்போ அங்கே தான் போட்ட போட நிற்கும். அப்போ நீர் வந்து செழியன் ஐயாவையும் சண்டை பிடிச்சி விர விடாமல் செய்து விட்டு அதுக்கான வேலை திட்டத்தில் நீர் இருக்கிற செய்து விட்டீர்னு சொன்னால் என்னண்டு தமிழ் மக்கள் வந்து என்ன சிங்களாக்களுக்கு வந்து முதலமைச்சராக சிங்களாக்கள் முதலமைச்சராக மாட்டான், சிங்கள கட்சி வந்து தமிழாக்களை வச்சு முதலமைச்சராகவும் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கணுமோ? அப்படி நாங்கள் எங்களால் ஒரு தமிழராக இருக்கிறாங்களோ எங்களால் அதை செய்ய முடியாது. சரிதானே? நீர் வந்து அப்படியான ஒரு வேலை திட்டத்தில் நடப்பீர்னு சொன்னால் என்ன சொன்னால் பிரதேச சபை தேர்தலில் உங்களை வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் இல்லை. ஆனால் பிரதேச சபை தேர்தலையும் வந்து நீர் தேர்தலுக்குன்னு சொல்லி என்னோட வேணுமெண்டா ரெக்கார்டு இருக்குது. எங்கள்கிட்ட வந்து சுரேஷன்னா 37 லட்சம் ரூபா அடக்க இன்னும் 7 லட்சம் ரூபா போட்டால் தான் எல்லா தொகுதிகளுக்கும் காசு கட்ட வேணுமென்று சொல்லி போட்டு ஏறத்தாழ உமக்கு 44 பேரோட 3 லட்சம் சேர்த்து நாங்கள் 10 லட்சமாக அனுப்பி விட்டோம். ஸோ அப்போ 47 லட்சத்தில் நீங்கள் வந்து என்னென்னத்தை அந்த காசில் எத்தனை தொகுதிக்கு கட்டினீங்க? ஒரு தொகுதி ரெண்டு தொகுதியெலாம் காசு கட்டியிருக்கிறீங்க. அப்போ அதுக்கான கணக்கு வழக்குகள் எல்லாம் சொன்னீங்களா? இல்லை. நான் கேட்டுறாங்களா? இல்லை. அப்போ இதுகளெல்லாம் மாறு தந்தது இந்த டிக்டாக் தான் உங்களுக்கு தந்தது. சரி, அதை வடிவாக விளங்கி கொள்ளுங்க. ஸோ இப்போ நாங்கள் யோசிக்கிற என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ செழியன் ஐயாவையும் வந்து நீர் அவமானப்படுத்தி அவர் கடைசி நேரத்தில் அவர் நிச்சயமாக வருவார். வந்து சுயேட்சையாக நின்றா அவர் வந்தீர் சொன்னால் எல்லா மக்களும் அல்லாட்டிக்கு எல்லா படித்த சமூகங்களும் வந்து அவரோட சேர்ந்து நின்று தேர்தலில் இறங்குறதுக்கு தயாராக இருக்கும். ஆனால் உம்மோட வந்து ஒரு தரம் தேர்தலில் வாரதுக்கு தயாராக இருக்காயினம். ஏன்னு சொன்னால் இந்த மாகாண சபை என்று சொல்லி சொல்கிறது அது தனியாக கட்சியை சார்ந்ததாக அல்ல. ஒவ்வொரு மாவட்டங்களிலேயும் இருக்கிற பிரதேசங்களில் இருக்கிற நல்ல அதாவது வந்து மக்களோட பழகுறாக்கள், மக்கள் செல்வாக்குள்ளவர்களோடுக்கு தான் அந்த மக்கள் போட் போடுங்கள். அது வந்து அவருக்கு அரைவாசி அந்த தேர்தலில் நிற்கிற கட்சிக்கு வந்து ஒரு 35% உண்டு, 65% அதில் நிற்கிற பிரமுகருக்கு தான் அந்த போட் விழுறது. அப்படி இருக்க உமக்கார் இப்போ பிரமுகராக வந்து உம்மோட வந்து இணைய போயினோம், யார் செய்ய போயினோம்? ஒரு தரமே இல்லையே. இப்போ பிரதேச சபை தேர்தலே பார்க்கலையே, உம்மோட ஒரு தரம் இல்லை.
அப்போ இந்த நேரத்தில் நீர் வந்து நீர் நிற்க மாட்டீர். கடைசியான ஒரு 7 மாதம் 8 மாதத்தில் நடக்கிற தேர்தலில் வந்து உமக்கு, அதை வந்து நாங்கள் சொல்கிறேன்னு சொன்னால் உமக்கு அதாவது வந்து பார்லிமெண்ட் தேர்தலுக்கு நீ ஒரு வழியும் இல்லை. 5 வருஷத்துக்கு நீர் வடிவாக செய்யும், உமக்கு பின்னால் நாங்கள் பின்னால் நிற்போம், பின்னால் உமக்கு உம்முடைய நல்ல விடயம் எல்லாம் கதைப்போம். ஆனால் அது வந்து அதுக்கே வந்து ஆக்கள் எல்லாரும் சொன்னது முதல் ஆரம்பத்திலே உம்மை பற்றி எல்லாம் குழம்பேக்க நாங்கள் சொன்னாங்க ஒரு 5 வருஷத்தை அவற்றை கையில் கொடுத்து பாருங்கன்னு சொல்லி. அப்போ நீர் வந்து அந்த 5 வருஷத்தை முடிக்கலை, இன்னும் 10 மாதமோ 11 மாதம் கூட ஆகலை. அதுக்கிடையில் நீர் வந்து இந்த இரு தோணியில் கை வைக்கிறதுக்கு நிற்கிறீர், திருப்பி இது மாகாண சபையில் நிற்கிறதுக்கு நிற்கிறீர். மாகாண சபைன்றது சாதாரணமானது அல்ல. மாகாண சபைன்றதுக்கு நீர் ஒரு 5 வருஷமாவது கட்டமைச்சு உம்முடைய கட்சிகள் பிரமுகர் எல்லாரையும் சேர்த்து நல்ல நல்ல மாவட்டங்களுக்கெல்லாம் தெரிஞ்சாக்கள் எல்லாம் சேர்த்து தான் இந்த தேர்தலில் மாகாண சபையில் இறங்கணும். அப்படி உமக்கு அடிப்படை வசதி ஒரு தருமையில் நீர் அன்றைக்கு சொல்கிறீ விரும்பினாக்கள் வந்து என்னோட இணைஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்லி. அப்போ உமக்கு அந்த தேர்தல் தெளிவு தெரியாது. இதுதான் பிரச்சனை. இந்த தேர்தல்ண்டா என்னன்ற தெளிவு தெரியாது. இன்றைக்கு வன்னி மாவட்டத்தில் மாத்திரம் 20 வேட்பாளர் இருக்குது. அதே சமயத்தில் யாழ் மாவட்டத்தில் 16 ப்ளஸ் போனஸோட 2 18, மொத்தம் 38. அப்போ அந்த 38ல வந்து உம்மோட நிற்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. தயவு செய்து உங்களை உம்மா நான் வேண்டிக் கொள்கிறேன்னு சொன்னால் நீ பார்லிமெண்ட்டை வடிவாக செய்யும், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதில் நல்லா செய்கிறேன், டிசிசி மீட்டிங்கில் கதைக்கிறேன், பார்லிமெண்ட் இதில் எல்லாம் பிரச்சனை இல்லை. இது உண்மை செய்ய மாட்டீரன்னு சொல்லல. ஆனால் இது நீ செய்வீர், ஆனால் உமக்கான கட்டமைப்பு வந்து இல்லை, அந்த அதுக்கான காலமும் இல்லை. நீர் இன்னும் 5 வருஷம் சென்றால் கூட அந்த கட்டமைப்பை உருவாக்கி இதை முடித்து உமக்கான ஒரு நான் மாவட்டங்களுக்குள்ள தெரிஞ்ச ஆக்களை நீர் எடுத்து பிற மாவட்டத்துக்குள்ளே பிரபல்யமான ஆக்களை எடுத்து போடுறக்கூடிய காலவாசம் இல்லை. அதால் உம்மால இந்த தேர்தலில் வெல்ல இயலாது. நீர் வந்து குழப்பி விடுற வேலையை தான் பார்க்குறீர் வந்து. இதுதான் பிரச்சனை வந்து. அதை வந்து குழப்புற வேலையாக இருக்கக்கூடாது. மாகாண சபைக்குள்ளே தலையை கையை போடாதீங்க. மாகாண சபை வந்து உண்மையில படித்த நல்ல ஓய்வு பெற்ற நீதிபதிமார் மற்ற அப்படி நல்ல பெரிய உயர் சமூகத்தோட இந்த ஒரு பார்லிமெண்டில் வந்து இந்த மாகாண சபையை வந்து அது வந்து கையாளும். ஸோ அது புதிய தலைமுறை, தமிழரின் புதிய தலைமுறை அரசியல் என்ற பேரில் இந்த மாகாண சபை வந்து இறங்கேக்க அது இப்போ எல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். இப்போ எல்லாம் நீர் பாரம் செழியனையா வாரண்டு முடியவே எவ்வளோ கேவலப்படுத்தினீர். அவர் வந்து ஒரு கதை கதைச்சா என்ன செய்வீர்? அப்போ உரிய காலங்களில் அவர் வேறு அவர் வாரேரோ இல்லை வேறு படித்த சமூகம் பெறுதோ, அவர் வேறாட்டிக்கும் வேறு படித்த சமூகம் பெறுதோ, அந்த உரிய காலத்தில் அவர்கள் அறிமுகப்படுத்தி கொள்வார்கள். ஏன்னு சொன்னால் ஒரு அலையை இப்போ வந்து போட்டு அந்த அலை பேருந்தும் கடலோட போக எங்களை விருப்பம் இல்லை. எழும்பினா அந்த அலை அலையோடய இருக்கணும். அப்போ தேர்தலுக்கு அண்மித்த காலங்களில் அதுகளை செய்வோம். அதுக்கான வேலை திட்டங்களை எல்லாம் உள்ளுக்குள்ளால மிக கச்சிதமாக சிறப்பாக நடக்குது. சரிதானே? ஸோ இப்போ நாங்கள் சொல்கிற பிரச்சனை சொன்னால் நீர் வந்து இல்லைன்னு சொன்னாலும் இந்த 8-9 மாதத்துக்கே முதல் உம்மை வந்து பலப்படுத்தி ஆக்களோட நாகரிகமாக பண்பாக கதைச்சு இந்த துரோக பட்டங்கள் எல்லாத்தையும் சொல்லாமல் நல்ல வடிவான முறையில் செய்யும். ஆனால் நீர் அப்படி இல்லை. மற்ற எம்பி மாதிரி யாராவது யாரையும் சூட்டுறாங்களோ இல்லை. நாங்கள் இதுக்காண்டி உண்மை செய்யலை. உம்மால இந்த தேர்தலில் வந்து கடைசி வரையும் வெள்ளை இல்லாமல் சிங்கள கட்சிக்கு நீர் கொடுக்க போறீர். சிங்கள கட்சிக்குன்னு சொன்னால் வடிவாக தெரிஞ்சு கொள்ளும். இப்போ உதாரணத்துக்கு தமிழ் கட்சிகளில் ஒவ்வொன்றும் வந்து 6 7 அப்படியாண்டு இருக்க 9 வந்து எங்கட ஓ மன்னிக்கவும், எங்கடேன்னு சொல்லி போட்டான் உங்களோட என்பிபி சரிதானே? இந்த என்பிபி வந்து இப்போ ஒரு சைக்கிள் கட்சிக்கு ஒரு 5 அப்படி அப்படி என்று வரைக்கும் எல்லாம் புரிஞ்சு புரிஞ்சு தான் வர போதும். இந்த 38 மாகாண சபை உறுப்பினர் இதுகள் வந்து புரிஞ்சு புரிஞ்சு ஒவ்வொரு கட்சியும் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க என்பிபி வந்து தமிழ் போட்டுகள் வந்து 2 3 உடையக்க என்பிபி தனிச்சு நின்று ஒரு கணிசமாக இதுகளை விட ஒரு 3 இதில் ஆசனத்தில் கூடுதலாக வந்துட்டேன்னு சொன்னால், உதாரணத்துக்கு ஒரு 12 வந்துட்டேன்னு சொன்னால் ஆளுநர் என்ன செய்வார்? ஆளுநர் தான் அந்த இடத்துல தீர்மானிக்கிறார். ஆளுநர் சொல்லுவார், இதில் 12 வந்திருக்குது, மொத்தம் அமைக்கிறதுக்கு 20 தேவை எங்களுக்கு, 38ன்னு சொன்னால் 25வது தேவை. ஸோ அதில் மிச்ச கட்சிகள் வந்து தங்களுக்கு வந்து இதண்டோணுமென்று சொல்லி, அதாவது வந்து சிறுபான்மை கட்சி அடுத்த நிலைமையில் இருக்கிற கட்சி வந்து சேர்ந்து இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து அமைக்கணுமென்று சொன்னால், அப்போ மாகாண சபை வந்து அரசாங்கத்தோடு சேர்ந்த அரசாங்கம், அதாவது என்பிபி அரசாங்கத்தின் முக்கியமான ஆட்கள் தான் வந்து மாகாண சபையில் முதலமைச்சராக இருப்பினம். இருந்தால் என்ன நடக்கும் யோசிச்சு பாரு என்ன நடக்கும்னு சொல்லி. ஏற்கனவே இப்போ 5000 ஏக்கர் காணியை வந்து பிடிக்கிறதுக்காண்டி அவங்க வலிக்கிட்டு ஒரு மாதிரி அதை அமர்த்தி வச்சுக்கிறாங்க. இரண்டா உங்களுக்காண்டி பயப்படையில் மாகாண சபையில் வந்து தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லி. அப்போ நீர் வந்து இப்போ அவங்க அதிலே வந்துட்டாங்களேன்னு சொன்னால், வன்னி மாவட்டத்தில் தான் இன்றைக்கு ஏறத்தாழ 7000 சதுர கிலோமீட்டர் பரப்பில் வந்து மக்களும் காடுகளும் இருக்குது. அப்போ பெரும்பகுதி வந்து காடாக இருக்குது. இப்போ ஏற்கனவே இப்போ நெடுங்கணி போன்ற பிரதேசங்களில் 300 350 மைல ஏக்கர் காணியை வந்து இன்றைக்கு சிங்களவன் வந்து துப்புரவாகி கொண்டிருக்கிறான் வடிவச்சகாலி பகுதியில். அப்போ இப்போ முதலமைச்சராயும் ஒரு சிங்களவன் பெறுவானாக இருந்தோன்னு சொன்னால், சிங்கள பகுதிகளில் இருக்கிற காடையர் கூட்டங்களுக்கு எல்லாம் வந்து காணி பூமி இல்லாமல் அவங்க பெருசாக அலைஞ்சோன்னு திரிகிறாங்க. அவங்கள எல்லாரையும் வந்து எங்களோட வன்னி பரப்பில் வந்து இருக்கிறோக்கோ புத்த கோயில்கள் அமைகிறோக்கோ அந்த முதலமைச்சர் இருந்துட்டாலே போதும். அப்போ இது அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் வந்து மாகாண சபை தேர்தல். அதாவது உம்முடைய நிலையில் வந்து இது கடைசி வரையும் வெள்ளை இல்லாமல் கடைசியாக அவங்களோட கையில் தூக்கி கொடுத்து விட்டோம்னு சொன்னால் உமக்கு தெரியாது, காடுகளில் இருந்து வெளிநாட்டில் இருக்கிறாக்களில் இருந்து அல்ல ஒரு ஏக்கருக்கு மேலே ஒரு ஆள் காணி வச்சுருந்தா இல்லாமல் வந்து அரசாங்கத்தின் கையுக்குள்ளே போகும். மாகாண சபைன்ற ரீதியில் அவங்களெல்லாம் பிடிச்சி செய்வாங்க. எங்களுக்காண்டி கூக்குரல் கூட்டி கதைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அப்புறம் செழியனையா போன்ற ஒரு திடமான ஒரு நல்ல ஒரு முதலமைச்சர் வந்துருச்சுன்னு சொன்னால் ஒரு போட்டுகளும் சிதறாமல் நிச்சயமாக சில சைக்கிள் கட்சிகள் எல்லாட்டிக்கன்னு சொன்ன இந்த வேறு உதிரி கட்சிகள் எல்லாம் நீர் கூட அவருக்கு சப்போர்ட் செய்வீர். எல்லாருமே சப்போர்ட் செய்து அவரை வெல்ல வைக்கலாம். ஸோ முதல் அவர் வரட்டும், அல்லாட்டிக்கு வாரந்த புதிய ஒரு உருவாக்கம் வந்து ஒரு சிறப்பான இதாக தரும். இல்லையோ நீர் அப்படி இதுகளையும் செய்ய விட இன்னும் ஒரு 7 மாதத்துக்குள்ளே நீர் சிறந்த ஒரு கட்டமைப்பை ஒரு நீர் சொல்லுவீர். ஆனால் கடைசி வரையும் வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்க மாட்டீர், அக்கௌண்ட்டுகள் எல்லாம் திறக்க மாட்டேன், செய்ய மாட்டீர், எங்கட கதைகளை வந்து டைவர்ட் பண்ணுறக்காண்டி செய்கிறேன் செய்கிறேன்றவீர், நீர் செய்ய மாட்டீர். நீர் இதை செய்து காட்டும். செய்து காட்டி இந்த 6-7 மாதத்துக்கு ஒரு துறமான கட்டமைப்பாக இவர் வந்து இனி இல்லை என்ற ஒரு ஸோ நீர் நாங்கள் என்ன சொல்கிறோன்னு சொன்னால் உண்மையில மக்கள் சொல்லணும். அதாவது வந்து இப்போ புதிய நாங்கள் உருவாக்க போகிற அந்த புதிய உருவாக்கி கொண்டு இருக்கிற இந்த கட்சியை விட நீர் வந்தால் தான் இதுக்கான வெற்றி வாய்ப்பு கூட என்று சொல்கிற அளவுக்கு நீர் முதல் மக்களோட நல்லா பழகிக்கொள்ளும். தனி மனித தாக்குதல் எல்லாத்தையும் நிப்பாட்டி குறை சொல்கிறத விட்டுட்டு பழி போடுறத விட்டுட்டு மற்ற ஆட்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய ஆளாக பழகிக்கொள்ளும். அதெல்லாம் செயல்படுத்த உண்மை மாதிரி மற்ற எம்பி மாதிரி ஒரு தரம் இப்படி வந்து கதைக்கிறதோ அலம்புறதோ இல்லை. இதெல்லாம் பெரிய கதைக்கிறன்ற அர்த்தம் இல்லை. ரெண்டு விடயம் தான் நீர் செய்திருக்கிறீர். வந்து டிசிசி மீட்டிங்கில், மற்றது பார்லிமெண்ட்டில் கதைச்சிருக்கிறீர். ஓகே, பாராட்டுறோம். ஆனால் நீர் வந்து பார்லிமெண்ட்டில் இன்னுமே எங்களுடைய என்னென்னு சொல்ல எங்களோட தீர்வு திட்டத்தை பற்றியோ அல்ல பயங்கரவாத தடை சட்டத்தை பற்றியோ அல்ல என்று சொன்னால் காணாமல் ஆக்கப்பட்டவரை பற்றியோ அல்ல என்று சொன்னால் இன்னும் எதுவுமே அப்படியான எதுவுமே இன்னும் கதைக்கவும் இல்லை, செய்யவும் இல்லை. சிறையில் எவ்வளோ பேர் வாடிக்கொண்டிருக்கிறாங்க. அல்லாடிக்கு எங்களோட போர்க்குற்ற விசாரணைகள் எல்லாம் வந்து பார்லிமெண்ட்டில் அடித்து கதைக்க வேண்டிய அந்த கடந்த 9-10 மாதத்தையும் நீர் ஒன்றுமே செய்யாமல் அதை அந்த காலம் போயிட்டுது. சரிதானே? ஸோ மற்றது நீர் வந்து அன்றைக்கு கூட வந்து இந்த செம்மணி வந்து தெரியுமா புனிதமான இதுன்னு சொல்லி அதுக்கு கூட வந்து நீர் வந்து பழி போடுறீர். ஆக்களில் வந்து இது சைக்கிள்காரன் பின்னால் செய்த மாதிரி. அப்போ இதெல்லாம் என்னதுக்கு இந்த எளிய பழிகள்? என்ன செய்ய போட்டாலும் பழி. இப்படி செய்த பிறகு நாங்கள் எங்களோட குழுவில் கதைக்கிறதுக்கு கேட்டால் கூட டிக்டாக்ல வார ஆக்கள் பயப்படுறாங்களேன்னு சொன்னால் நீர் போட்ட பழிக்காண்டி இது பேர் கட்சி என்ற பேரை தூக்கி போட்டுருவாங்களேன்னு சொல்லி. அப்போ ஏன் இப்படியான போராட்டத்தை கூட கட்சியின் பேர்களில் வேறு கட்சி நிற்கிது, அது நிற்கிது, நிற்கிறேன்னு சொல்லி அவமானப்படுத்துறீங்க? அப்போ உமக்கு வந்து கதைக்கிற பேசுகிறன்றது உண்மையில யோசிக்கிறே இல்லையா, இல்லாட்டி வேணுமென்று கதைக்கிறீன்றதோ தெரியாது. சரிதானே? நீர் எப்படியும் எங்களை சொல்லி போட்டு போகும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. உம்முடைய அரசியல் வந்து பிழை. அவன் வந்து அரசியலுக்கு அதாவது வந்து நீர் அரசியல் தலைவனாக வந்து வாரக்கான தகுதிகள் வந்து இன்னும் நிறைய வந்து படிக்க வேண்டியிருக்குது. நீ செய்கிறீர் கட்டிக்காரன், ஓகே, எங்களை விட 100 மடங்கு புத்தி இருக்குது, இல்லை மற்றவர்களை கூட கூட புத்தி எல்லாமே இருக்குது. ஆனால் உமக்கு அரசியல் அறிவு இல்லை, அதுதான் பிரச்சனை. நீ அரசியல் அறிவு உமக்கு இருக்குமென்று சொன்னால் நீர் ஆக்களோட வந்து இப்படி பகைச்சு அவமானப்படுத்தி பிரிஞ்சு கொள்ள மாட்டீர். இப்போ இந்த ஒவ்வொரு அந்த டிக்டாக் என்ன குறை சொல்லிட்டு இவன் விட்டு நீர் ஆக்களை அவமானப்படுத்தினா உண்மை திருப்பி செய்வான் தானே. நீர் என்ன இறைவனா? இல்லை, நீர் தானே ஆக்களை போகிற. எந்த டிக்டாக்ல ஆற நீர் அவமானப்படுத்த இல்லை? நாங்களன்ற நானன்றபடியாக அவ்வளோ அமைதியாக ஏதாச்சும் நீர் ஒரு எண்ணில் ஒரு 8 பழுக்கிக்கிட்ட போட்டிருக்கிறீர். இப்படி செய்யாதே. இப்படி எனக்கு அதுகளெல்லாம் முக்கியம் இல்லை. நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு தமிழ் மக்களுக்கு மாகாண சபையை வெல்றேன்னு சொன்னால் இந்த துரோக கட்சிகள் எல்லாம் சரி வராது. ஒரு தடவையும் எங்களுக்கு நம்பி அவர்கள் இந்த 16 வருஷம் ஒன்றும் செய்யலை. நிச்சயமாக ஒரு கட்சி திடமான ஒரு நல்ல ஒரு இதொன்று உருவாகும். அந்த நிர்வாகம் உருவாகும் உருவாகி கொண்டு இருக்குது. சரியான முறையில் இருக்குது. சரியாக நாங்கள் நாங்கள் என்ன எல்லாரும் சேர்ந்து இலங்கையில் இருக்கிறார்கள், இந்தியாவில் இருந்து இருக்கிறார்கள், எல்லாரும் சேர்ந்து தான் அதை செயல்படுத்தணும். காலம் கிடக்குது. உரிய நேரத்தில் எல்லாம் தெரிய வேண்டி வரும். தயவுசெய்து ஒருவேளை உமக்கு அப்படி அரசியலில் நிற்கணுமென்ற ஒரு ஆசை ஒன்று உமக்கு இருந்து என்று சொன்னால் முதலாவது நீர் செய்ய வேண்டிய வேலை என்ன பிரச்சனை என்று சொன்னால் ஆக்களை வந்து அவமானப்படுத்தாமல் ஒரு விஷயத்தை வடிவாய் தண்டு அமைதியாக இருந்து தெளிவாக கதைச்சு அல்ல இதன்ற வேலை. உமக்கு தேவை ஒன்று காருக்குள்ளே ஏறினீரண்டா ஆக்களை அவமானப்படுத்துறது. உமக்கும் இதுகளுக்கும் இப்போதைக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. இதை செய்யறக்குரிய இது காணாது. இந்த காலம் வந்து உமக்கு காணாது வந்து என்னென்னு சொன்னால் இப்படியான நிர்வாகங்களை எல்லாம் உருவாக்கி அப்படியான ஆட்களை நீர் சமூகத்துக்குள்ள சரி பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் தேடி எடுக்கிறது உண்மை நம்பி ஒரு தரம் பெற தயார் இல்லை. அதுதான் பிரச்சனை. நீர் அப்படி விரும்பினா கூட, நாங்கள் விரும்பினா கூட உண்மை நம்பி ஒரு தரம் தலைமைக்கு கீழே வர பயப்படுவீங்க. என்று சொன்னால் அவ்வளோ பேர்லேயும் துரோகப்பட்ட குத்தி வச்சிருக்கிறீர். அவ்வளோ உம்மோட பழையின ஆட்கள் அவ்வளோ பேரோட இந்த அண்டைக்கு தொடங்கி இன்றைக்கு வரை இருக்காங்க, அவ்வளோ பேரோடையும் துரோகி. அப்படின்னா என்ன செய்கிறது? என்னண்டு எல்லாரும் சேர்ந்து யார் வாரது உம்மோட நிற்கிறதுக்கு? நன்றி. வர உறவுகளே, இது நான் இது வந்து ஒரு அரசியல்ன்றது சாதாரணமாக இல்லை. இது வந்து நான் கோபத்தில் கதைச்ச பதிவு ஒன்றும் இல்லை. அர்ஜுனா வந்து தொடர்ந்து வந்து ஆட்களை வந்து தனி மனித தாக்குதலை செய்து அவமானப்படுத்துறது, திரும்ப திரும்ப யோசிச்சு பாருங்க, போட்டு கிண்டி கொண்டு இருக்கிறது இதன்றது இப்படியான இதுகளுக்காண்டி தான் செய்கிறோம். இவரை நம்பி நாங்கள் எந்த நிலைமையிலையும் தற்சமயத்தை அந்த அரசியலை வந்து மக்கள் அதில் அவருக்கான ஆதரவாளரும் இருப்பினும் இல்லையாண்டு இல்லை. ஆனால் பொதுவான இதுகளை கருத்துக்களை பாருங்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறோம். மற்ற அன்றைக்கு கூட அந்த செம்மணி பிரச்சனையில் கூட முதல் நாள் அன்றைக்கு செம்மணிக்கு போயிட்டு வந்திருக்கிறீர். ஆனால் உண்மையில் அந்த அரசாங்க நிதிகள் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்தால் செம்மணிக்கின்றக்கான நிதிகள் ஒதுக்கப்படுது. அடுத்த நாள் வந்து நீர் ஒரு புலம்பெயர் தேசத்து உறவுகள்கிட்ட காசை தாங்கோ இதை தாங்கோ நாங்கள் செய்ய போகிறோம் இதன்ற நாங்கள் பொறுப்பெடுக்கிறோம்னு சொன்னால் பரவாயில்லை. நீர் கட்சியே தொடங்கி கட்சிக்கு நிதி சேர்க்கவே இல்லை. அதுக்கிடையில் வெளிநாட்டு உறவுகள்கிட்ட இருந்து கட்சிக்கான வாகனம் வேணும், அதுக்கான காசுகளை கேட்குறதுக்கு நிற்கிறீர், வீடு கட்டுறதுக்கு. அதுகளை முதல் விட்டுட்டு முதல் கட்சியை வந்து முதல் கட்டமையும் கட்சிக்கான காசுகள் தேடி அதுகளை சொல்லு. நான் இது கோவத்தில் சொல்லல, அல்ல ஒரு புறாண்மையில் சொல்லல, நல்லதை தான் நான் சொல்கிறேன். நீ முதல் அதை செய்து போட்டு பிறகு சேர்ந்து வாகனத்தை பற்றி பார்ப்போம். சரிதானே? முதல் உங்களுடைய கட்சியை வந்து பாரு. எடுத்த உடனே கட்சிக்கு காசு கேட்கிற விட எங்கேயுமே காசில் குறியா நிற்காதே. உலகத்தில் முதலாவது காசு. இந்த காசு என்ற இந்த தமிழ் வந்து குற்றம், காசு இல்லைன்றா குற்றம் இல்லாத. இந்த காசு ஒரு தனட்டை எப்போ எப்போ செய்கிற வருதோ அதுக்கு பிறகு தான் அவன் தவறுகள் எல்லாம் செய்து கொண்டிருப்பான். இதுகளை நான் சுருக்கமாக சொல்கிறேன். நான் மேலதிகமாக நான் கிண்டவோ கதைக்க விரும்பவில்லை. நன்றி, வணக்கம்.